இந்த ஹண்ட்ரட் மில்லியன் அவங்கள அலோகேட் பண்ணியிருக்காங்க நம்மளோட சமுதாயக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளோட சமுதாயம் வந்து அப்ளை பண்ணிட்டு நீங்களை வந்து கண்டிப்பாக இதை எடுத்து உங்களோட பிஸ்னஸ் எல்லாம் மேலே எடுத்துட்டு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். பிரதமர் வந்து சொல்கிற வார்த்தை வந்து நம்மளோட சமுதாயம் வந்து அவங்களுக்கு முக்கியம். ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து பாஞ்சு வருஷம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெக்குனோட லோன் வந்து ஃபுல்லாக வந்து நம்மளோட மக்கள் வந்து பாய்க்கிறாங்க. இந்த லோன் வந்து ரொம்ப தேவை நம்மளோட மக்களுக்கு. அதனால வந்து இது வந்து ஹண்ட்ரட் மில்லியனுக்கு நம்மள எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்மள வந்து சும்மா நம்மளோட ஆசைக்கு ஒரு ப்ரோக்ராம் சும்மா செஞ்சுட்டு நூறு மில்லியன் ஐம்பது மில்லியன் நம்ம சொல்லிட்டு இருக்க மாட்டோம். We are not doing that. எது தேவை நம்மளோட ச சமுதாயக்கு அதான் நம்மள கொடுப்போம்.
பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வசதி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மில்லியன் தான் இருந்துச்சு. இன்றைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஹண்ட்ரட் மில்லியன் வரை இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட குறைகள், நம்மளோட என்ன கேட்குறோமோ அரசாங்கம் கட்டாயம் செய்வாங்க. கொஞ்சம் டைம் எடுக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கட்ட கட்டமாக ஒரு முடிவு எடுத்து பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணும்போது அது நல்ல செய்தி தான். அது.
குறிப்பாக இந்திய சமுதாயம் பொருளாதாரத்துறையில் மேன்மையடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து டத்தோஸ்ரீ ரமணன் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கடந்த ஆண்டு அறிவித்திருந்தார். ஆகையால் இந்த ஆண்டு இன்னும் அதிகமான திட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கனவாக இருந்து வருகிறது. அதற்கான அனைத்து திட்டங்களும் நாம் இப்போது வந்து செயல்படுத்தி வருகிறோம்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான செய்தி நான் சொல்ல போகிறேன். மொதல் வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், எல்லாரும் இங்கே இருக்காங்க இருக்காங்க. மொதல் வந்து டத்தோ அடாம், அவங்கள தான் வந்து சிஇஓ தெக்குன் Malaysia க்கு. ஒய்பி குணராஜ், lembaga pengarah தெக்குன், நம்மளோட பிரதர்ஸ் வந்து சிஸ்டர்ஸ் வந்து அவங்கள வந்து எல்லா ketua cabang நம்மளோட கட்சியிலேருந்து வந்திருக்காங்க. தூரம்லேருந்து நம்மளை வந்து கடிச்சிருக்குது. ஒரு பெரிய நன்றி டத்தோ அடாம் கிட்ட நம்மள சொல்லணும். அவங்கள வந்து என்னோட ஆஃபீஸ் மூலியமா டத்தோ அன்புமணி கூட வேலை செஞ்சுட்டு இந்த ஹண்ட்ரட் மில்லியன் அவங்கள அலோகேட் பண்ணியிருக்காங்க நம்மளோட சமுதாயக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளோட சமுதாயம் வந்து அப்ளை பண்ணிட்டு நீங்களை வந்து கண்டிப்பாக இதை எடுத்து உங்களோட பிஸ்னஸ் எல்லாம் மேலே எடுத்துட்டு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். பிரதமர் வந்து சொல்கிற வார்த்தை வந்து நம்மளோட சமுதாயம் வந்து அவங்களுக்கு முக்கியம். மேபி சமயத்தில் வந்து அவங்கள ஸ்லோவாக செய்வாங்க, ஆனால் அது ஸ்லோ இல்லை, படிப்படியாக நம்ம செய்யணும், ஸ்டெப் பை ஸ்டெப். ஸோ இது ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று வந்து ஸ்பூமி, ஸ்பூமி வந்து ஐம்பது மில்லியன் நம்மள அலோகேட் பண்ணியிருக்கோம். அந்த ஐம்பது மில்லியன் வந்து ஒன் தௌசண்ட் ரிங்கிட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ரிங்கிட் வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம். அது வந்து ஸ்பூமி கீழே.
ஸ்பூமி கோஸ் பிக் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே ஹண்ட்ரட் தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம். மிந்தி வந்து இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இப்போ வந்து நம்மள எல்லா ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக ஆக்குறதுக்கு டாக்குமெண்ட் வந்து ரொம்ப மினிமலாக நம்மள கேட்டிருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஆன்லைன் தெக்குன் வெப்சைட்லேருந்து நீங்கள் செய்யலாம். ரெண்டாவது வந்து தெக்குனோட ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகலாம். இப்போ நம்ம பார்த்தோன்னா ஏன் வந்து இந்த தெக்குன் இந்த வருஷம் வந்து ஏன் தெக்குன்லேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோன்னா, டூ தௌசண்ட் அண்ட் எயிட்லேருந்து தெக்குன் ஆரம்பிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் அண்ட் எயிட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, டூ தௌசண்ட் அண்ட் டென்லேருந்து நம்ம எடுப்போம். இந்த இருபது வருஷம் வந்து டுவெண்ட்டி சாரி ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து பாஞ்சு வருஷம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெக்குனோட லோன் வந்து ஃபுல்லாக வந்து நம்மளோட மக்கள் வந்து பாய்க்கிறாங்க. இந்த லோன் வந்து ரொம்ப தேவை நம்மளோட மக்களுக்கு. அதனால வந்து இது வந்து ஹண்ட்ரட் மில்லியனுக்கு நம்மள எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்மள வந்து சும்மா நம்மளோட ஆசைக்கு ஒரு ப்ரோக்ராம் சும்மா செஞ்சுட்டு நூறு மில்லியன் ஐம்பது மில்லியன் நம்ம சொல்லிட்டு இருக்க மாட்டோம். We are not doing that. எது தேவை நம்மளோட ச சமுதாயக்கு அதான் நம்மள கொடுப்போம். இந்த தெக்குனோட ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இருபத்தி நாலாயிரம் என்டர்பிரினர்ஸ் வந்து வந்து தெக்குன் உருவாக்கியிருக்காங்க. Twenty four thousand entrepreneurs have been created by TEKUN. So இந்த தெக்குன் வந்து நம்மளோ பார்க்குறோம் ரொம்ப தேவை நம்மளோட சமுதாயக்கு. அதனால வந்து இந்த வாட்டி நூறு மில்லியன் நம்மள அனௌன்ஸ் பண்ணுறோம். ஒரு four thousand five hundred to five thousand entrepreneurs வந்து இந்த நூறு மில்லியனுக்கு போயிட்டு சேரும். ஸோ நம்மளை கரெக்டாக நம்ம பார்த்தோன்னா இந்த அஞ்சாயிரம் வந்து அஞ்சாயிரம் பேர் இல்லை, அஞ்சாயிரம் குடும்பம்க்கு நம்மளை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ஏன் வந்து அவங்களோட மகன் இல்லைன்னா அவங்களோட அப்பா இல்லைன்னா அவங்களோட அம்மா இல்லைன்னா தங்கச்சி வந்து அவங்கள வந்து சக்ஸஸ் ஆகுனாங்கன்னா அந்த குடும்பமே வந்து அவங்கள உதவி செஞ்சுட்டு அடுத்த லெவலுக்கு அவங்களும் வந்து மேலே எடுத்துகிட்டு போக முடியும். இது வந்து ஆக்சுவலி நம்ம பார்க்கணுன்னா எத்தனை திட்டங்கள் வந்து ஏன் நம்மளை வந்து லாஸ்ட் இயர் நம்மளை ஏழு திட்டங்கள் நம்ம சூஸ் பண்ணோன்னா, நம்மளை வந்து டாட்டா பார்த்துட்டு அந்த திட்டங்கள் தான் வந்து சமுதாயத்துக்கு தேவை. ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து திருப்பி வந்து மக்கள் வந்து சொல்கிறாங்க என்கிட்ட இன்னும் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. ஸோ இந்த வருஷம் மேபி ஒரு பத்து திட்டங்கள் நம்மளை எடுத்துகிட்டு வருவோம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மக்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வேலையில் உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து டத்தோஸ்ரீ ரமணன் அவர்கள் வந்து ஒரு நல்ல செய்தி அனௌன்ஸ் பண்ணார். இந்த தெக்குன் மூலியமாக hundred million allocation hundred million allocation வந்து நம்ம சமுதாயத்துக்கு பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வசதி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மில்லியன் தான் இருந்துச்சு. இன்றைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஹண்ட்ரட் மில்லியன் வரை இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட குறைகள், நம்மளோட என்ன கேட்குறோமோ அரசாங்கம் கட்டாயம் செய்வாங்க. கொஞ்சம் டைம் எடுக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கட்ட கட்டமாக ஒரு முடிவு எடுத்து பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணும்போது அது நல்ல செய்தி தான். அதுக்கு தான் வந்துட்டு நம்மளோட எதிர்பார்ப்பு வந்துட்டு எந்த நேரம் சீக்கிரமாக கிடைக்கணும்னு. இன்றைக்கு ஒரு நல்ல விஷயம், ஹண்ட்ரட் மில்லியன் அலோகேஷன் கொடுத்துட்டாங்க. அதை நம்ம பாய்க்கணும். முத கூட சொல்லியிருந்தேன், இந்த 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 வாய்ப்பை நம்ம பாய்ச்சா தான் நல்லபடியாக பாய்ச்சி அந்த காசு கட்டிட்டோம்னா அடுத்த வருஷம் ஒன்றும் கூட கிடைக்கும். இந்த தெக்குன் மூலியமா வட்டி குறைவு, பேங்க் மூலியமா இது நம்ம பாய்க்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொலட்ரல் இல்லை, சில பேர் வந்துட்டு கொஞ்சம் பேங்க் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும், சிக்ரி சித்தாஸ் எல்லாம் இருக்கும்போது தெக்குன் வாங்க, உங்கள் இந்த வாய்ப்பை பாய்ங்க, உங்கள் பிஸ்னஸை பெருக்குங்க. இந்த வேலையில் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும், இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நல்லதே நினைத்து நல்லதே செஞ்சு நல்லதே நடத்துவோம். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.
Malaysia வாழ் இந்தியர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நீ பார்த்தீங்கன்னா இன்று தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் அவர்கள் இந்திய சமுதாய மேம்பாட்டு, குறிப்பாக பொருளாதாரத்துறையில் இந்தியர்கள் வளம் பெற வேண்டும், மேன்மை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் லட்சியத்தோடு எண்ணத்தோடு இன்று தெக்குன் நிறுவனம் வாயிலாக மேலும் நூறு மில்லியன் அவர் அறிவித்திருந்தார். குறிப்பாக நம்ம சரித்திரத்திலே தெக்குன் வாயிலாக இந்த நூறு மில்லியன் அறிவித்ததுதான் முதல் முறையாகும். காரணம் பார்த்தீங்கன்னா தெக்குன் வாயிலாக நிறைய இந்திய வணிகர்கள், சிறு குறு வணிகர்கள் வந்து நிறைய உதவிகள் தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை செய்திருந்தார். கடந்த ஆண்டு மொத்தம் அறுபது மில்லியன் ஒதுக்கி இருந்தோம். அது அறுபது மில்லியன் முழுமையாக பயன்படுத்தி விட்டது. ஆகிய நிறைய நிறைய வணிகர்கள் வந்து கேட்குறாங்க, தெக்குன் வாயில நிறைய விண்ணப்பம் வந்துகிட்டு இருக்கு. அந்த நோக்கத்தில் தான் இந்த முறை வந்து நூறு மில்லியன் நம்ம அறிவிச்சிருந்தோம். ஆகிய நிச்சயமாக இது நல்ல தொடக்கம். குறிப்பாக இந்திய சமுதாயம் பொருளாதாரத்துறையில் மேன்மையடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து டத்தோஸ்ரீ ரமணன் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கடந்த ஆண்டு அறிவித்திருந்தார். ஆகையால் இந்த ஆண்டு இன்னும் அதிகமான திட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கனவாக இருந்து வருகிறது. அதற்கான அனைத்து திட்டங்களும் நாம் இப்போது வந்து செயல்படுத்தி வருகிறோம். குறிப்பாக இன்று தான் முதல் அறிவிப்பு. இன்று தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நோக்கத்தில் இன்று நல்ல நாள், பொன்னான நாள், மகிழ்ச்சியான நாள். அந்த அடிப்படையில் பொங்கலை முன்னிட்டு இந்த ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை செய்திருந்தோம். ஆகையால் இன்னும் சில மாதங்கள் இன்னும் அதிகமான அறிவிப்புகள் வரும் என்பதை நான் திட்டவட்டமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகையால் டத்தோஸ்ரீ ரமணனை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து டத்தோஸ்ரீ பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் அவர்கள் இந்திய சமுதாயத்தில் மேன்மையில் இன்னும் அதிகமான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று அவருக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஆகையால் அந்த வேண்டுகோள் இணங்க அவர் பல்வேறு திட்டங்களை இப்போது அறிவித்து வருகிறார். ஆகிய நிச்சயமாக நம்ம சமுதாயம் இன்னும் வெற்றியடைய வேண்டும் என்று நாம் எல்லா திட்டங்களையும் கொண்டு வர இருக்கிறோம். ஆகையால் இதெல்லாம் வந்து நம்ம பயன்பெற வேண்டும். குறிப்பாக சமுதாயம் பயன் நம்ம திட்டங்கள் அறிவிக்கும் போது சமுதாயம் முழுமையாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இன்னும் நம்ம சமுதாயம் வெற்றி அடைய முடியும், முன்னேற அடைய முடியும் என்பது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாகும்.
ஆ? அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.